பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. ஒருமனப்பட்டு ஜெபிக்கும் பொழுது இழந்து போனதற்கு பதிலாக நன்மையானதை தேவன் நமக்கு கொடுக்கிறார் என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் பார்ப்போம். பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட பதிலீடாக தேவன் நமக்கு நிறைய ஒரு விஷயங்களை அவர் செய்கிறார். இது போயிடுச்சு, இவர்கள் நம்மை விட்டு கடந்து விட்டார்கள், இல்லை இந்த காரியம் எனக்கு இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது, ஒரு விஷயத்திற்காக ஒரு குடும்பமாகவும் சரி சபையாகவும் சரி நாம் ஒருமனப்பட்டு ஜெபிக்கும் பொழுது அதிலே தேவன் ஒரு தெளிவான ஒரு சிந்தையை கொடுக்கிறார். பொதுவாக நாம் ஒரு ஊழியங்களை செய்யும் பொழுதும் ஒரு குடும்பத்தில் ஒரு வேலையை செய்யும் பொழுதும் நிறைய ஒரு இழப்பீடுகள், நிறைய இழப்புகள்ன்றது நமக்கு இருக்குது. அப்போது இந்த இழப்பு என்பது சில நேரத்தில் அது தாங்கிக் கொள்ள முடியாதபடி இருக்கும். அந்த சூழ்நிலையில் நம்ம இருக்க வேண்டியதான ஒரு விஷயம் என்னென்னா, தேவனுக்காக பொறுமையோடு நாம் காத்திருக்க வேண்டும். அப்படி தேவனுக்காக பொறுமையோடு காத்திருக்கும் பொழுது தேவன் ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதலை நமக்கு கொடுப்பார். அந்த சமயத்தில் நம்ம ஒருமனப்பட்டு ஒரு விடுதலைக்காக, ஒரு இழந்து போனதற்கு பதிலீடாக அதற்காக நாம் ஜெபிக்கும் பொழுது தேவன் நமக்கு ஒரு சிறந்த ஒரு நன்மையை அவர் நமக்கு கொடுக்கிறவராயிருக்கிறார். உதாரணமாக அப்போஸ்தலர் நடபடிகள் 14ஆம் வசனத்திலிருந்து, 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலிருந்து நாம் பார்க்கும் பொழுது, இங்கே யூதாசுக்கு பதிலாக அந்த மத்தியா என்கிறதான அப்போஸ்தலருக்கு விழுகிறதான ஒரு விஷயத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். அந்த தேர்ந்தெடுக்கிறதான ஒரு விஷயம், யூதாசுக்கு பதிலாக யார் அப்படின்றப்போ இவர்கள் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறார்கள். அங்கே இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரோடும் கூட ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள். அந்நாட்களிலே சீஷர்களில் ஏறக்குறைய 120 பேர் கூடியிருந்த பொழுது அவர்கள் நடுவே பேதுரு எழுந்து நின்று, சகோதரரே, இயேசுவை பிடித்தவர்களுக்கு வழிகாட்டின யூதாசை குறித்து பரிசுத்த ஆவி தாவீதின் வாக்கினால் முன் சொன்ன வேத வாக்கியம் நிறைவேற வேண்டியதாயிருந்தது. அவன் எங்களில் ஒருவனாக எண்ணப்பட்டு இந்த ஊழியத்தில் பங்கு பெற்றவனாயிருந்தான். அநியாயத்தின் கூலியினால் அவன் ஒரு நிலத்தை சம்பாதித்து தலைகீழாக விழுந்தான். அவன் வயிறு வெடித்து குடல்களெல்லாம் சரிந்து போயிற்று. இது எருசலேமில் உள்ள குடிகள் யாவருக்கும் தெரிந்திருக்கிறது. அதனாலே அந்த நிலம் அவருடைய பாஷையிலே இரத்த நிலம் என்று அர்த்தம் கொள்ளும் அகேல்தமா எண்ணப்பட்டிருக்கிறது. சங்கீத புஸ்தகத்தில் அவனுடைய வாசஸ்தலம் பாழாக கடவுது, ஒருவனும் அதில் வாசம் பண்ணாதிருப்பானாக என்றும் அவருடைய கண்காணிப்பை வேறொருவன் பெறக்கடவன் என்றும் எழுதியிருக்கிறது. ஆதலால் யோவான் ஞானஸ்நானம் கொடுத்த நாள் முதற்கொண்டு கர்த்தராகிய இயேசுவானவர் நம்மிடத்திலிருந்து உயர எடுத்துக்கொள்ளப்பட்ட நாள் வரைக்கும் அவர் நம்மிடத்தில் சஞ்சரித்த காலங்களிலெல்லாம் எங்களுடனே கூட இருந்த மனுஷர்களில் ஒருவன் அவர் உயிரோடு எழுந்திருக்கிறதை குறித்து எங்களுடனே சாட்சியாக ஏற்படுத்த வேண்டும் என்றான். அப்பொழுது அவர்கள் யுஸ்து என்னும் மறுநாமம் உள்ள பர்சபா எனப்பட்ட யோசப்பும் மத்தியாவும் ஆகிய இவ்விரண்டு பேரும் நிறுத்தி, எல்லாருடைய இருதயங்களையும் அறிந்திருக்கிற கர்த்தாவே, யூதாஸ் என்பவன் தனக்குரிய இடத்திற்கு போகும்படி இழந்து போன எந்த ஊழியத்திலும் இந்த அப்போஸ்தல படத்திலும் பங்கு பெறுவதற்காக இவ்விரண்டு பேரில் தேவரீர் தெரிந்து கொண்டவனை எங்களுக்கு காண்பித்திரண்டு என்று ஜெபம் பண்ணி பின்பு அவர்களை குறித்து சீட்டு போட்டார்கள். சீட்டு மத்தியாவின் பேருக்கு விழுந்தது. அப்பொழுது அவர்கள் 11 அப்போஸ்தலருடனே சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். பிரியமானவர்களே, நம்ம கூட ஒரு இழந்து போன ஒன்றுக்காக ஒருமனப்பட்டு நாம் ஜெபிக்கும் பொழுது, இழந்து போனதான விசுவாசிக்காக, பின்வாங்கி போனதான விசுவாசிக்காக, தொய்ந்து போன ஊழியத்திற்காக, இல்லை சோர்ந்து போன நம்முடைய வாழ்வுக்காக நாம் ஒருமனப்பட்டு ஜெபிக்கும் பொழுது தேவன் ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதலை காண்பார். அப்போது நமக்கு அந்த நம்மை விட்டு பிரிந்து போனதான மக்கள், நமக்கு துரோகம் செய்ததான மக்கள், நமக்கு மிகப்பெரிய ஒரு பாதகத்தையும் கசப்பையும் ஏற்படுத்தும் பொழுது நமக்கு என்ன பண்ணுதுன்னா அந்த நினைவுகளானது அது மறக்க முடியாமற் போகிறது. அவர்கள் செய்ததான துரோகமும் அவர்கள் செய்ததான அந்த தீமையான காரியங்களும் உலகத்துக்கு தெரிந்ததாக இருக்கிறது. மாறாக அவர்கள் செய்ததான அந்த தீமையானது என்ன பண்ணுதுன்னா அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு விளைவையும் அது உயிரை பாதிக்கக்கூடியதான ஒரு சூழ்நிலையும் அவர்களுக்கு கொடுக்கிறது. இது நிறைய பேர் உணர்றதில்லை. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, தப்பு செய்கிறேன், நான் தேவனை விட்டு பின்வாங்கி போகிறேன் அப்படின்னா பெருசாக அவங்களுக்கு தெரியுதில்லை. ஏன்னா உலகத்தில் மிகப்பெரிய ஒரு கொடுமை என்னென்னா, என்னுடைய ஆத்மாவை நானே கெடுத்துக்கொள்வது. மனுஷன் தன் ஜீவனுக்கு ஈடாக எண்ணத்தை கொடுப்பான் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த உயிர் என்பது என்ன பண்ணுது, உலகத்தில் வாழும்பொழுது இருக்கிறது. அது ஒருவேளை அது மரித்து போனாலும் கவலை இல்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய இருதயத்தில் இருக்கும் பொழுது அது மரித்து போனாலும் நித்திய வாழ்வானது நமக்கு கிடைக்கிறது. ஆனால் அந்த நித்திய வாழ்வை, அடிப்படையான அந்த நித்திய வாழ்வை நாம் பாதுகாக்காமல் இந்த உலகமே நமக்கு கதின்னு சொல்லி நம்ம உலக காரியங்களை நாம் பின்பற்றி தேவனை விட்டு விலகுறதான அந்த மனதையுடையவர்கள் யூதாசுக்கு சமமானவர்கள். ஏன்னால் ஒரு தடவை ருசி பார்த்தோம், பரமை ருசி பார்த்தோம் மறுதளிக்கிறவர்கள் எவ்வளோ பெரிய நியாயத்தீர்ப்புக்கு ஏதுவாக இருப்பார்கள் என்று வேதத்தில் நாம் பார்க்கிறோம்.
இன்றைக்கு நம்ம ருசி பார்க்கலன்னா பரவாயில்ல, யூதாஸ் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த அன்பையும் அவருடைய வல்லமையும் அவருடைய கிருபையும் அவன் பெற்றுக்கொண்டவனாக இருந்தான். இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்தான். அவர் எந்த அளவுக்கு யூதாஸை நேசிச்சிருப்பார், எந்த அளவுக்கு அவனோடு உறவாடி இருப்பார், எந்த அளவுக்கு அவனோடு உண்மைத்தன்மையோடு அவர் இருந்திருப்பார். இதெல்லாம் அவன் நினச்சி பார்க்கல. நினச்சி பார்க்காம தனக்கானதை அவன் உலகத்தில் தனித்தன்மையாக பெற வேண்டும் என்று சொல்லி மிகவும் எளிமையான முறையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவன் காட்டி கொடுத்தான். எந்த அளவுக்கு துரோகம் பாருங்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட நம்ம நிறைய சூழ்நிலையில் இப்படியாகத்தான் இருக்கிறோம். கிறிஸ்துவுக்கு துரோகம் செய்கிறதான மக்களாக இருக்கிறோம். கிறிஸ்துவுக்கு நாம் எப்போ துரோகம் செய்ய முடியும்னா, ஆண்டவராகிய இயேசுவானவருடைய வழிகாட்டுதலை நாம் தெரிந்து கொண்டு அவருக்கு கீழ்ப்படிந்து ஞானஸ்நானம் பெற்றுவிட்டு, இதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம சபைக்கு வர்றதுனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி நம்ம நின்று போய் விடுகிறோம், உதாசனப்படுத்துகிறோம், பின்வாங்கி போகிறோம். நம்ம செய்ய வேண்டியதான நியாயமான நன்மைகளை நம்ம வாலண்டரியாக நம்ம என்ன பண்ண மாட்டோம், செய்ய மாட்டோம். இப்படிப்பட்டதான செயல்களானது நம்ம கிறிஸ்துவை காட்டி கொடுத்தலாக இருக்கிறது. ரெண்டு வகையான வழிகாட்டுதல் இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் ஒரே ஒரு வழி என்பது இருக்கிறது. இயேசு கிறிஸ்து வழி இல்லை அப்படிங்கிறதான காட்டுகிறதான ஒரு விஷயம். இயேசு கிறிஸ்து தான் வழின்றது நம்ம காட்டுறதான வழி. இயேசு கிறிஸ்து யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டாலோ அவர்கள். இயேசு கிறிஸ்து வழி இல்லைன்றது யூதாஸ் காட்டுகிறதான வழி. ஏன்னா அவரை இந்த உலகத்தில் இல்லாதபடி சாகடிக்கக்கூடியதான நிலைமை என்ன பண்ணும் யூதாஸுக்கு தெரியும். காட்டி கொடுக்குறான். முத்தத்தினால அழகாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை யூதாஸ் காட்டி கொடுத்தான். பிரியமானவர்களே, ஒருவேளை நாம் யூதாஸாக கிறிஸ்துவர்களாக இருக்கும்பொழுது நாம் யூதாஸாக மாறாதபடி தேவனுக்கு பிரியமானவர்களாக வாழும்படியாக நம்ம ஒருமனப்பட்டு ஜெபிக்கும் பொழுது ஒருவேளை நமக்குள்ளே இருக்கிறதான தீமையான காரியங்கள், பாவங்கள், பலவீனங்கள் யாவும் அது அகன்று போகும். நமக்கு பிடித்திருக்கிறதான அந்த தரித்திரமானது அது அகன்று போகும். தேவன் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். எப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கையில் தரித்திரம், பாவம், கஷ்டம், பலவீனம்லாம் வரும்னா நம்ம எப்பொழுது தேவனை விட்டு பின்வாங்கி போகிறோமோ, கிறிஸ்துவின் உபதேசத்தை விட்டு பின்வாங்கி போகிறோமோ, இல்லை நம்ம மனசில் நம்ம ஒன்று நினச்சி கொண்டு நம்ம செயல்பாடுகள் ஒன்று செய்வோம் என்று சொன்னால் அதை தேவன் பார்க்கிறார். உள்ளத்தின் இருதயங்களையும் அந்தரங்களையும் தேவன் அவர் எப்பொழுதுமே அவர் பார்க்கிறவராக இருக்கிறார். அப்போது நம்ம கூட இருந்து கொண்டே நம்ம என்ன பண்ணக்கூடாது, கிறிஸ்துவோடு கூட இருந்து கொண்டு கிறிஸ்துவர்களாக வாழ்ந்து கொண்டு நம்ம சபைக்கும் சபை மக்களுக்கும் சபை விசுவாசிக்கும் ஊழியருக்கும் நம்ம துரோகம் செய்கிறதான மக்களாக நாம் ஒருபோது இருக்கக்கூடாது. ஆக பிரியமானவர்களே, நான் அதே மாதிரி ஊழியர்களும் சரி, ஊழியம் செய்கிறவர்களும் சரி, மக்களுக்கும் சபை மக்களுக்கும் நம்மளும் என்ன பண்ணக்கூடாது, துரோகம் செய்கிறவர்களாக, குடும்பத்திற்கு நம்ம பாதகத்தை விளைவிக்கிறவர்களாக, சமுதாயத்திற்கும் ஒரு பாதகத்தை நாம் விளைவிக்கிறதான மக்களாக இருக்கக்கூடாது. நம்ம இல்லைன்னா இன்னொருவரை வைத்து தேவன் என்ன பண்ணுவார், எல்லாவற்றையும் அவர் செய்து முடிக்க வல்லவராக இருக்கிறார். அவர் செய்ய நினைத்து ஒரு நாள் ஒருபோதும் தடைபடாது. யூதாஸ் நினச்சான், யூதாஸ் இல்லைன்னா அதோடு விட்டுட்டாங்களா? மாறாக இன்னொருவர் அந்த இடத்திற்கு வந்தார், நல்ல மனுஷன் வந்தார். அப்போஸ்தலருக்குரிய பட்டத்தை அவர் பெற்றுக்கொண்டார். ஜெபித்தார்கள். பிரியமானவர்களை, எந்த நாளில் கூட நம்ம ஒருமனப்பட்டு ஜெபிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதான அனைத்து கசப்புகளை நீக்கி தேவன் இனிமையான ஒரு மகிழ்வான ஒரு தருணங்களை நமக்கு கொடுப்பார். அதனால் நாம் ஒன்றுபடுவோம், ஜெபிப்போம், தேவனுக்கு உண்மையுள்ளவர்களாக இருப்போம், ஜெபத்தில் தரித்திருப்போம். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.